பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசத்தை புரிந்து கொள்ளாதனால தான் இந்த பாவ உணர்வு குறித்த போதனைகள் அதிகமாய் இன்றைக்கு சபையில் கொடுக்கப்படுகிறது. இந்த பழைய ஏற்பாட்டை சரியா போதிக்கலைன்னா குற்ற உணர்வு வந்துடும். பழைய ஏற்பாட்டை சரியா புரிந்து கொள்ளலை என்றால் ஜனங்களுக்கு மத்தியில் குற்ற உணர்வை நாம் அதிகமாக்குகிறோம், தாழ்வு மனப்பான்மை அதிகமாக்குகிறோம். ஏன்னா பழைய ஏற்பாட்டு போதனைகளுடைய நோக்கமே என்னவா இருந்தது? அதாவது இந்த நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் அப்படி சொல்றேன், ரொம்ப தெளிவா இருக்கும். 10 கற்பனையின் நோக்கம் என்ன? அதான் பழைய ஏற்பாடு. அதனுடைய நோக்கம் என்ன? 10 கற்பனை கொடுக்கப்பட்டது நோக்கமே என்ன? மனுஷன் பாவி என்கிறதை உணர்த்தும்படியாய் கொடுக்கப்பட்டது. அதுதான் மெயின் வேலை அதுக்கு. பாவி என்று அவன் உணர்ந்த உடனே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாவின்னு உணர்ந்த உடனே அவன் என்ன பண்றான்? ஐயோ நம்மளால் இது முடியாது, இந்த 10 கற்பனை செய்கிறதுனால நான் ஆசீர்வாதம் பெறணும்னா அது நடக்காது. இன்றைக்கெல்லாம் தலைகள் என்னன்னாலும் செய்ய முடியாது. ஏன்னா இச்சையாதிருப்பாயாகன்றதை நான் வந்து ஃபாலோ பண்ணவே முடியல. அது உள்ளே இருக்குது, உள்ளே இருக்கிறத நான் எப்படி பிடுங்கி போட முடியும்? ஏன் இருதயத்தில் இருக்கிற காரியத்தை நான் எப்படி சரி பண்ண முடியும்? முடியாது. ஆகவே என்ன பண்ண போகிறேன்? நான் போய் இப்போ பலியிட போகிறேன். அதுக்கு தான் பலிகள். நியாயப்பிரமாணம் ஒரு பக்கம் குற்றஞ்சாட்டுது, பலிகள் இவனுடைய குற்றத்தை போக்கும்படியாக அங்கே வைக்கப்பட்டது. இவன் நியாயப்பிரமாணம் இவனை குற்றஞ்சாட்டின பிறகு அவன் அங்கே வர்றான், பலியிட்டு ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட உடனே உன்னுடைய பாவம் நீங்கி போனது என்கிற காரியம் அவனுக்கு சொல்லப்படுகிறது. அதன் மூலமாக பாவம் நீங்கி போனது என்று நம்ப ஆரம்பிக்கிறான். இப்போ 10ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து, இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்தாது. எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல். It's not the real, it's the shadow. அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால். பாருங்க, பிள்ளைகளுக்கு இந்த அந்த காலத்தில் நான் பார்த்துருக்கேன், செப்பு வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? ஐயா அது பெரிய சமையலே நடக்கும். இது ஒரு கேங் எல்லாம் இந்த 5 வயசு 4 வயசு 3 வயசு எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பெரிய குடும்பமே நடத்துகிற மாதிரி, அதில் ஒன்று அப்பா ஒன்று அம்மா ஒரு 4 பிள்ளைங்க எல்லாம் கூட சேர்ந்துட்டு இது சமையல் செய்கிறேன்ட்டு பெரிய சமையல் செய்துங்க. இது என்னது? இது நிஜம் இல்லை, இது நிழல். நிஜ வாழ்க்கையின் ஒரு நிழல், அவ்வளோதான். அவங்க சமையல் செஞ்சு சாப்பிட்ட உடனே நம்ம வந்து ஆமாம் அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னு போயிடுறோமா? நம்ம கிடையாது. அது சும்மா விளையாட்டுக்கு சாப்பாடு. இது நிஜமாக நடக்கிற அந்த குடும்ப வாழ்க்கையை அவர்கள் டிராமா போட்டு காமிக்கிறாங்க. அவங்க சும்மா விளையாடுறாங்க, அவ்வளோதான ஒழிய அவங்க செஞ்ச சமையல் அவங்க பசியை போக்க முடியாது. அப்ப கர்த்தர் வந்து பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு டிராமா மாதிரி ஏற்படுத்தியிருந்தார். இந்த நியாயப்பிரமாணம், அது அவர்களை குற்றச்சாட்டுவது, பிறகு வந்து இவர்கள் பலி செலுத்துவது, இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ரட்சிப்பை பற்றி போதிப்பதற்காக ஒரு பெரிய நாடகம் மாதிரி போட்டிருந்தாரு.
இது மூலமா இவர்கள் அறிந்து கொள்ள வேணும், பாவம் இருக்குதுன்னு அறிந்து கொள்ள வேணும். பலிகள் எதுக்கு, எதை ஆடு மாடு இதெல்லாம் கொல்றது கர்த்தருக்கு பிரியமானது இல்லை சொல்றாரு பாருங்க. இந்த அதிகாரத்திலே வாசிப்போம், இதெல்லாம் எனக்கு பிரியமானது இல்லைன்றாரு. அப்புறம் ஏன் செஞ்சாரு? ஏன் அந்த பலிகளை அவர் செய்ய சொன்னாரு? எனக்கு நான் அதை விரும்பலன்னு சொல்றாரு. இயேசு இந்த உலகத்துக்கு வரும்போது சொல்லிட்டே வந்தாராம், பலிகளையும் இதையும் விரும்புகிறதில்லை நீர்னு. அப்ப விரும்பாதவர் ஏன் செலுத்தினாரு? ஏன் செலுத்தினா அதை போதிக்கிறதுக்காக. கிறிஸ்தவ மார்க்கம் என்கிறது ஆடு மாடுகளை பலியிடுகிற மார்க்கம் கிடையாது. ரட்சிப்பை போதிப்பதற்காக, வேற வழி இல்லாம ஒரு நிழலாட்டமாக எடுத்து காண்பிக்கிறதுக்காக பலியிட சொன்னார். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அந்த பலிகள் எதை காண்பிக்கிறது? இயேசு எனக்காக பாவ நிவாரண பலியாய் இருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது. இப்ப பாருங்க, அப்ப அவங்க சாப்பிட்டாங்கன்னு நம்ம பேசாம இருக்கிறது இல்லை. அவங்கெல்லாம் விளையாடி முடிஞ்ச பிறகு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறோம். ஏன்னா அந்த இது வந்து வயிற்று பசியை போக்காது, அது சும்மா ட்ராமா. விளையாண்டாச்சு, இப்போ வாங்க சாப்பிட்றோன்றோம். இப்போ ரியல் சாப்பாடு அது அம்மா செஞ்சிட்டு இருக்கிறாங்க உள்ள அடுப்பங்கரையில். சரி, பூர்ணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி, நல்லா கவனிங்க, இன்னும் பாவம் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி, அதை தான் சின் கான்சியஸ்னஸ் சொல்றோம். எல்லாம் சொல்லுங்க, இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி. அதை நல்லா அண்டர்லைன் பண்ணிங்க, இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி. இது பழைய ஏற்பாட்டில் இந்த சின் கான்சியஸ்னஸ் ஒரு பெரிய ப்ராப்ளம் பாருங்க. இன்னும் பாவம் எனக்கு இருக்கிறதுன்ற அந்த மனசாட்சி அவருக்கு இருந்துகிட்டே இருந்துதான், அதை போக்கவே முடியல. பாவின்னு உணர்த்தியாச்சு, பிறகு பலியிலையும் செலுத்தியாச்சு, செலுத்தினாலும் இன்னும் பாவம் இருக்கிறது என்கிற உணர்வு அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டு வந்தது. அதனால தான் காலையில பலி, மாலையில பலி, அந்த பலி இந்த பலின்னு எல்லா பலியும் செலுத்தினாங்க. வருஷத்துக்கு ஒருக்க பாவ நிவாரண பலியும் செலுத்தினாங்க. ஒவ்வொரு வருஷமும் இது செலுத்தப்பட்டது, இதுக்கு ஓய்வே கிடையாது, செலுத்திக்கிட்டே வந்தாங்க காலாகாலமாக. பூரணப்படுத்துமானால், அந்த பலிகள் ஒரு மனுஷனை பூரணப்படுத்தினா அவன் பாவத்தை போக்குமானால், ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு, அதாவது அந்த பலிகள் அவர்களை சுத்தமாக்க முடியுமானால், அவங்க பலி செலுத்தின பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துவது நிறுத்தப்படும் அல்லவா? அந்த பலிகள் அவருடைய பாவத்தை போக்க முடியுமானால் அதை செலுத்தின பிறகு இனிமே பலி செலுத்த மாட்டான், ஏன்னா போக்கியாச்சே. அடுத்த வசனம் பாருங்க, அப்படி நிறுத்தப்படாதபடியால், நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. பாவங்கள் உண்டென்று வருஷந்தோறும் நினைவு கூறுதல், வருஷந்தோறும் இதை நினைவு கூறுறதான் அவங்க வேலையா இருந்தது. அல்லாமலும் காளை வெள்ளாட்டு கடாய்களுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே.
சொப்புல செஞ்ச சமையல் வயிற்று பசியை போக்க மாட்டாதே, அது போலதான் இது. காளை வெள்ளாட்டுக்கடாவின் ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது, இயேசு இப்போ உலகத்தில் பிரவேசிக்கும் போது என்ன சொல்றாரு பாருங்க, பலியையும் காணிக்கையும் நீர், என்ன விசித்திரம் பாருங்க. கர்த்தர் சொல்றாராம், பலியையும் காணிக்கையும் நான் விரும்புறலன்னு, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தினார். அந்த பலியெல்லாம் சும்மா விளையாட்டு, அது வந்து ஒரு டிராமா, அது வந்து ஒரு நாடகம் மாதிரி மனுஷனுக்கு போதிக்கும்படியாக ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தப்படுத்தினார். இதுதான் நிஜம், இது நிழல் இல்லை, இது நிஜம். சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். அப்பொழுது நான் தேவனே, பாருங்க, சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலியெல்லாம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. அதுலலாம் அவர் பிரியமா இல்லையா? ஏன்னா அதெல்லாம் வந்து சும்மா இந்த பலியை பற்றி போதிக்கிறதுக்கு தான். அப்பொழுது நான், அப்ப இயேசு சொன்னாராம், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்படுகிற பலிகளை குறித்து மேற்சொல்லியபடி பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலியிலும் பாவ நிவாரண பலியிலும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானது அல்ல என்று சொன்ன பின்பு தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார். அதாவது பலிகளெல்லாம் நீக்கி போடுறாரு, எல்லாத்தையும் நீக்கி போடுறாரு. ஏன்னா ரெண்டாவதை நிலைநாட்டுவதற்கு. இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால. இப்ப கவனிங்க, புதிய ஏற்பாடு என்னன்னு சொல்றேன், பழைய ஏற்பாடு என்னன்னு பார்த்துட்டோம். பழைய ஏற்பாட்டில் என்ன? பாவம் உண்டென்ற உணர்வு, மனசாட்சி உணர்த்தும் மனசாட்சி ஒவ்வொரு வருஷமும் அவர்களுக்கு திரும்ப திரும்ப உண்டாயிருந்தது. அதனால திரும்ப திரும்ப பலி செலுத்தினார்கள். இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே, 10ஆம் வசனம், அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஹலோ, பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக்கப்படுவோம் இல்ல, இதுதான் பிரச்சனை. பாருங்க, சபைகளில் போய் பார்த்தீங்கன்னா, நீ பரிசுத்தமா இருக்கிறாயா இப்படியே பூச்சாண்டி காமிக்கிறது. நீ பரிசுத்தமா இருக்கிறாயா, பரிசுத்தம் இருக்கா உனக்கு, பரிசுத்தம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஒரே தரம் இடப்பட்ட அந்த பலியின் மூலமாக நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன்றதை போதிச்சாதான் பரிசுத்தமா இருப்பேன் நான். இது ஒரு பெரிய சீக்ரெட் பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு திறவுகோல் மாதிரி. பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன்றதை போதிச்சாதான் பரிசுத்தமா இருப்பேன் இல்லையா? பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாம் சொல்லுவோம், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இதை விட ஒரு மாபெரும் உண்மை இந்த உலகத்திலே கிடையாது. நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். ஒரே தரம் பலியாக்கப்பட்ட அந்த கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன்ற அந்த உணர்வு வந்த உடனே அழுக்கோட போய் என் கையை வைக்கிறதுக்கு எனக்கு மனசு வராது. பரிசுத்தவானுக்கு அதுல என்ன கை?
பரிசுத்தவானுக்கு குப்பையில் என்ன வேலை? பரிசுத்தமாக்கப்பட்ட எனக்கு, ரத்தத்தால் கழுவப்பட்ட எனக்கு பாவத்தோட என்ன சம்பந்தம் இருக்கிறது? அநீதிக்கும் நீதிக்கும் சம்பந்தம் ஏது? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பாவி பாவின்னு சொன்னா அவன் சரியா போயிடுவான் விசுவாசின்னு சொல்லி. பாவி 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 திட்டிக்கிட்டே இருந்தா இன்னும் பாவம் செய்ய மாட்டான்னு நினைக்கிறான். அவன் பாவி பாவின்னு திட்டுறதுனால அவன் பாவிங்கிற உணர்வு அதிகமாயிடுது. சரி, நம்ம பாவி தானே, பாவியோட பாவியா போய்க்கணும் அவன் போய்க்கிறான். ரொம்ப ஈஸி ஆயிடுது பாவியா இருக்கிறதுக்கு. நீதிமான்னு சொல்லி பாருங்க. அதுக்கு தான் சொன்னேன் இல்லையா, லுங்கி கட்டினா எங்க வேணா உட்காரலாம், அதுக்கு ஒரு தனி மென்டாலிட்டி. சூட்டு போட்டால் அதுக்கு ஒரு தனி மென்டாலிட்டி. ஒரு சின்ன பிள்ளை, 10 வயசு பிள்ளை, அவங்க அம்மா புடவை கட்டுச்சுனாலே அவங்க அம்மா மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருது. ஆனால் வயசு 10 தான். இந்த இவ்வளவு சின்ன பிள்ளைக்கு அவங்க அம்மா மாதிரி ஒரு மென்டாலிட்டி உருவாகுது. ஏன்னா ட்ரெஸ்ஸை மாட்டினதுனால. புடவையை கட்டினோடனே பெரிய ஆளுன்னு நினைப்பு, அந்த நட உட பாவனை எல்லாம் மாறி விடுகிறது இல்லையா? அப்ப நீதி என்கிறது ஒரு ட்ரெஸ் மாதிரி, அதை வந்து நம்முடைய மனதிலே உடுத்த வேண்டும், நம்முடைய புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு அதை குறித்த ஒரு வெளிப்பாடு உண்டான வேணும். வெளிப்பாடு உண்டாச்சுனா, நீதிமான் என்கிற வெளிப்பாடு உண்டானா அப்பதான் பாவத்தை நாம் வெறுக்க ஆரம்பிக்கிறோம். பாவத்துக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது, ஏன்னா நான் நீதிமான், ஏன் எதுக்கு அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. இருக்கீங்களா? அப்ப பாவ பலவீனங்கள் இருந்து கொஞ்சம் பாவத்தினால் இழுக்கப்படுற மனுஷனுக்கு கூட நீதிமான் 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 தான் ரொம்ப போதிக்கணும். ஏன்னா அப்பதான் அவனுக்கு ஒரு உணர்வு வரும். ச்சே, நான் இப்படி ஒரு இதில் இருந்துக்கிட்டு நான் இதை போய் செய்யக்கூடாது அப்படிங்கிற, நான் எப்பேற்பட்ட குடும்பத்தில் இருக்கிறேன், எப்பேற்பட்ட அந்தஸ்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவன் என்னை பிள்ளைன்னு அழைக்கிறாரு, என் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, நீக்கப்பட்டிருக்கிறது, நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன், திருப்பி இந்த அழுக்கு எனக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாது. அப்போ வெற்றி உள்ள பாவத்தை ஜெயிக்கிற கிறிஸ்து ஜீவின்றது ரொம்ப ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருது. நீதிமான்னு போதிச்சாலே வந்துடும். அது ஏன் வராமல் இருக்கிறது கிறிஸ்தவ மத்தியில்னா, நீ அருகதையற்ற பாவி பாவி பாவின்னு சொல்றதுனால அப்படி வருது. ஒரு கூட்டத்துக்கு போயிருந்த பாருங்க, அவர் சொல்றார் பிரசங்கம் பண்ணி எல்லாம் கண்ணை மூடுங்கன்னாரு, எல்லாம் கண்ணை மூடினாங்க. இப்போ பாவமெல்லாம் தெரியும் உனக்குன்னாரு. கண்ணை மூடினா பாவம் தான் தெரியுதா? உன் கோயிலுக்கு வந்து உங்கள்கிட்ட பிரசங்கத்தை கேட்டு நீங்க கண்ணை மூடுன்னு சொல்லி ஒன்றும் பாவம் தெரிய வேண்டியதில்லை. அவன் வீட்டில் படுத்து தூங்கும் போதே அதான் தெரியுது அவனுக்கு. நீங்க என்ன பெருசா பண்ணிட்டீங்க, என்ன பெருசா பிரசங்கம் பண்ணி பெரிய பாவத்தை காமிச்சிட்டீங்களா நீங்க? கிடையாது. அவன் ஏற்கனவே அவங்க மனைவி சொல்லுது நீ பாவின்னு, அம்மா சொல்றாங்க பாவின்னு, புள்ள கூட சொல்லுது இருந்தாலும் பாவின்னு, எல்லாருக்கும் முன்னாலும் பாவியா நிற்கிறான். படுத்து செவுத்த பார்த்தானாலும் பாவம் தான் தெரியுது, கண்ணை 3 நாளும் பாவம் தெரியுது, திறந்தாலும் பாவம். கோயிலில் வந்தோன்னு இவர் இவ்வளோ நீள பிரசங்கம் பண்ணி கடைசியில் அதனுடைய முடிவு என்ன? நீ பாவி. நான் சொல்லுகிறேன், அதுக்கு ஒரு பிரசங்கமும் தேவையில்லை, ஒரு கோயிலும் தேவையில்லை, ஒரு பிரசங்கியாரும் தேவையில்லை, அதுக்கு வேத புஸ்தகமும் தேவையில்லை. அவனை எடுத்து நீ எப்பேற்பட்ட பரிசுத்தவானாயிருக்கிறாய், தேவனுடைய பார்வையில புது சிருஷ்டியாயிருக்கிறாய், நீதிமானாக்கப்பட்டிருக்கிறாய், கழுவப்பட்டிருக்கிறாய், சுத்தமாக்கப்பட்டிருக்கிறாய், தேவனுக்கு நீ சொந்தமானவன், கண்ணை மூடு அதை பாரு நீ அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பிரசங்கம் தேவைப்படுது. அதுக்கு தான் பிரசங்கம் தேவைப்படுது.
இருக்கீங்களா? சரி, வாசிப்போம். பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம். 11. அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகதர செலுத்துகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்து. பார்த்தீங்களா? இனிமே பலி செலுத்துறதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் ஆசாரியன் ஒவ்வொரு வருஷமும் இதை செஞ்சுக்கிட்டே இருப்பானா. இவர் என்ன பண்ணார்? செஞ்சு முடிச்சுட்டு நேரம் போய் மேலே உட்கார்ந்து கொண்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம். பாவத்தை போக்குகிற வேலை முடிந்து விட்டது. நம்மை பரிசுத்தமாக்குகிற வேலை முடிந்து விட்டது. உட்கார்ந்து, எல்லாம் சொல்லுங்க, உட்கார்ந்து. இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதபடியாக்க போடும் வரை காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். Forever he has made them perfect. அப்படியே வருது ஆங்கிலத்தில். Forever, என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சாட்சி சொல்லுகிறார். எப்படி சொல்றாரு பாருங்க. இதை குறித்து யார் சொல்றதா சாட்சி? நிறைய பேர் பரிசுத்த ஆவியானவரை கவனிக்கிறது இல்லை. எதையோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் அதை கேட்டுட்டு இருக்கிறீங்க. பரிசுத்தாவியானவர் சாட்சி கொடுக்கிறார். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார்? நல்லா கவனிங்க. சும்மா அவர் சொன்னாருங்க, இது எப்படிங்க? நான் சொல்றேன், உங்க ஆவியானவர் கவனிச்சீங்கனாலே சரியா இருக்கும். அவர் கரெக்டாக சொல்லி தருவார். பரிசுத்தாவியானவர் சாட்சி சொல்லுகிறார். எப்படி எனில், அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடு பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு, பாருங்க, அப்போ வந்து பிரமாணம் கல்லில் எழுதப்பட்டு கையில் கொடுக்கப்பட்டது. என்னால் ஃபாலோ பண்ண முடியல, ஏன்னா இருதயம் மோசமா இருக்குது. இப்போ என்ன பண்றாரு? கல்லில் எழுதுனதை எடுத்து இந்த இருதயத்திலே எழுதிடுறேன்றார். இதுதான் புதிய உடன்படிக்கை. அப்புறம் பாருங்க, அவர்களுடைய பாவங்களையும் அவருடைய அக்கிரமங்களையும் நான் இனி நான் இனி நான் இனி நான் இனி நான் இனி நினைப்பதில்லை என்று யார் சொன்னதுங்க? கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்றார், உள்ளத்துல எழுதிட்டேன், இனிமே அவனை பாவின்னு நான் நினைக்கிறது இல்லை. அவன் பாவின்னு நினைச்சிட்டா நான் என்ன பண்றது? அவர் சொல்றார், நான் இனி அவன் பாவங்களை நினைப்பதில்லை. கர்த்தர் பரலோக தேவன் உங்களை பாவி என்று நினைப்பது கிடையாது. இதை புரிந்து கொண்டாதான் ஜெபம் வெற்றிகரமா இருக்கும், வாழ்க்கை வெற்றிகரமா இருக்கும், பாவத்தின் மேல ஜெயம் இருக்கும், வாழ்க்கையில வெற்றி இருக்கும், கர்த்தர் எனக்கு செய்வார் என்ற தைரியம் இருக்கும், கர்த்தரத்துல வர கேட்க பெற்றுக்கொள்ள தைரியம் இருக்கும். கர்த்தர் இனி உங்களை பாவி என்று நினைப்பதில்லை. அதை விட்டுருங்க. நான் பாவி பாவி பாவின்னு சொல்றதை விடுங்க. தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் நான் தேவனுடைய பிள்ளை பிள்ளை பிள்ளைன்றதை சொல்ல ஆரம்பிங்க. ஆமென். பாருங்க, நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். 18, இவைகள் மன்னிக்கப்பட்டது உண்டானால், இப்போ அதனுடைய கான்சிக்வன்ஸ், மன்னிக்கப்பட்டது உண்டானால் என்ன நடக்கும் அது சொல்றாரு. உண்டானால் இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்தப்படுவதில்லையே. ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும், பார்த்தீங்களா, என்னுடைய பாவங்கள் இனி நினைக்கப்படுவதில்லை தேவனால, அது ஒரே தரம் இடப்பட்ட அந்த பலியினால நீக்கப்பட்டு விட்டது. என்றென்றைக்கும் என்னை பூர்ணப்படுத்தி விட்டார் அந்த ஒரு பலியினாலே. நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற அந்த சத்தியத்தை புரிந்து கொண்ட உடனே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நுழைவதற்கு தைரியம் உண்டாயிடுது. எத்தனை பேர் இன்றைக்கு தைரியம் உள்ளவர்களா இருக்கிறீங்க? புதிய ஏற்பாட்டு போதனை இந்த தைரியத்தை பற்றி தான். பழைய ஏற்பாட்டு போதனை என்ன? அங்கே டேபர்னாக்கிள், அங்கே கூடாரத்தை கட்டி வச்சுட்டு வெளியே நில்லுன்னாங்க, அதுதான் போதனை. உள்ள வராத, ஒரே ஒரு ஆள் வா, நீ உனக்கு பாவ நிவாரணம் பண்ணிட்டு முதல்ல, அப்புறம் ஆசாரியன், அந்த ஒரு ஆள் தான் வர முடியும். வருஷத்துக்கு ஒருக்கவா. பரிசுத்த ஸ்தலத்துக்கு யாரும் நுழையக்கூடாது, நுழைஞ்சா அவன் செத்தான். அதுதான் பழைய ஏற்பாட்டு போதனை. வாசித்து பாருங்க. வெளியே நில்லுன்றது தான் பழைய ஏற்பாட்டு போதனை. கிட்ட வராத, தொட்டி நான் செத்த, உள்ள வந்து நான் செத்த, இதுதான் போதனை. ஏன்னா பாவி நீ, கடவுள் பரிசுத்தர், பாவிக்கும் பரிசுத்த தேவனுக்கு என்ன சம்பந்தம்? நீ பாவி என்பதை உணர்ந்து கொள், உனக்கு ஒரு ரட்சகர் தேவை என்பதை அறிந்து கொள். அப்படி பக்குவப்படுத்தி அவர்களை போதிச்சாதான் அவன் வந்து வருங்காலத்துல இயேசு வரும்போது அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காக அப்படி போதிக்கப்பட்டது. ஆனா புதிய ஏற்பாட்டு போதனை டோட்டல் வித்தியாசம். வெளியே நில்லுங்கிற போதனை அல்ல, வராதங்கிற போதனை அல்ல, வந்தா நீ அவ்வளவுதான் அப்படிங்கிற போதனை அல்ல. இது என்ன போதனை? புதிய ஏற்பாட்டு போதனை என்ன? தைரியமாய் பிரவேசி, தைரியமாய் பிரவேசி என்கிற போதனை. பாருங்க, தைரியம் உண்டாயிருக்கிறபடினாலும் தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினாலும் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட, என்ன மனசாட்சி? துர்மனசாட்சி. அது என்ன மனசாட்சி? பாவம் உண்டென்று உணர்த்துகிற மனசாட்சி. இன்னும் பாவம் உண்டென்று உணர்த்துகிற மனசாட்சி. அது நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும், விசுவாசத்தின் பூரண நிச்சயம். அந்த விசுவாசத்தின் பூரண நிச்சயம் அநேகருக்கு வராது இருக்கிறது காரணமே என்ன? நீதிமான் என்கிற அந்த போதனை சரியா கொடுக்கப்படாததுனால தான். அந்த காலத்தில் ஆல்டர் கால் கொடுப்பாங்க, ரட்சிக்கப்படாதவருக்கு ஒரு ஆல்டர் கால், அப்புறம் ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்னும் பூரண நிச்சயம் இல்லாதவங்க அவங்களுக்கு ஒரு ஆல்டர் கால். அதில் அடியேன் எப்பவுமே இருப்பேன். ஏன்னா பூரண நிச்சயம் இன்னும் இல்லை, இன்னும் கொஞ்சம் லேசாக நிச்சயம் வரணும். அடுத்த கன்வென்ஷனுக்கு இன்னொருத்தர் வருவார், அவர் வந்து அவரும் அதே ஆல்டர் கால் கொடுத்தா அங்கேயும் போய் நிற்பேன். பூரண நிச்சயம் எங்கடா பூரண நிச்சயம் கிடைக்குன்னு தேடிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா எபிரேயர் 10 இருக்குது. அது பூரண நிச்சயத்துக்காக ஒரு டசன் தடவை போய் நின்று இருப்பேன் நான். பூரண நிச்சயம் இல்லை, பூரண நிச்சயம் இல்லை, இதுக்கு ஏதாவது பண்ணணுமா? ஒருத்தர் சொன்னா நீ சரியா ரட்சிக்கப்படலன்னாரு. இன்னும் எப்படி ரட்சிக்கப்படுறது? பூரண நிச்சயம் வேணும், தேடி தேடி அலைஞ்சேன். கடைசியில பார்த்தா இங்க வருது பூரண நிச்சயம். எங்க பூரண நிச்சயம்? நான் அந்த ஒரே தரம் இடப்பட்ட அந்த பலியினாலே சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை தேவனுடைய பாவங்களை நினைப்பதில்லை. இது எனக்கு போதிக்கப்படும் போது எனக்கு பூரண நிச்சயம், தைரியம் உண்டாகிறது. இருக்கீங்களா? சரி. உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். Let us draw near என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. Draw nearனா கிட்டி சேரக்கடவோம், கிட்ட வாங்கன்ற, தூரம் நிற்காதீங்க, கிட்ட. இதுதான் புதிய ஏற்பாட்டு போதனை. அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். எதை அறிக்கையிடுறதுல? கிறிஸ்தவம் ஒரு மாபெரும் அறிக்கையின் மார்க்கமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் எப்படி சொல்வார்கள்? Christianity is a great confession. என்ன அறிக்கை? பாவ அறிக்கை இல்லை. நிறைய பேர் நினச்சாங்க கிறிஸ்தவம் வந்து பாவ அறிக்கை, டெய்லி போய் பாவத்தை அறிக்கையிட்டு வர்றதுன்னு. பாவத்தை எப்போ அறிக்கையிடுறோம்? பாவம் செய்யும் போது அறிக்கையிட வேண்டியதுதான். தினந்தோறும் பாவமாக செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஹோப் not. அதனால தினந்தோறும் நம்ம பாவ அறிக்கையில் இறங்குறது இல்லை. விசுவாசிகளை சொல்றேன், விசுவாசிகள் எதை அறிக்கை செய்யணும்? நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில், நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறதில். நான் என்ன நம்புறேன்? என்னுடைய பாவங்கள் சுத்திகரித்து கழுவப்பட்டு விட்டது, நான் சுத்தமானேன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டவன், நான் பரிபூர்ணமாய் தேவனுக்குமாக நிற்கிறேன், தைரியமாய் நான் அவருடைய பிரசன்னத்தில் வர முடியும், நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேன். இதை அறிக்கை செய்வது, இதை தினந்தோறும் அறிக்கை செய்யணும். ஹலோ, பாவத்தை பாவம் செய்யும் போது மட்டும்தான் அறிக்கை செய்யணும். ஆனா தினந்தோறும் கர்த்தாவே நான் உம்முடைய பிள்ளையாய் இருக்கிறேன், உம்முடைய குடும்பத்தில் நான் இருக்கிறேன், உம்முடைய ஸ்லாக்கியங்களையும் பாக்கியங்களையும் நான் பெற்றிருக்கிறேன், உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான், நான் சுதந்திரராயும் உடன் சுதந்திரராயும் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எல்லா வாக்குத்தத்தங்களும் எனக்கு ஆம் என்று ஆமென் என்று இருக்கிறது. இதை அறிக்கை செய்யணும். எனக்கு என்ன உண்டாயிருக்குதுன்றதை அறிக்கை செய்யணும். That is what is meant by confession. கன்ஃபெஷன்னா எதை நம்புறீங்க அதை அறிக்கை, நம்பிக்கையை அறிக்கை செய்வதில் உறுதியாய் இருக்க கடவோம். அதில் உறுதியாக இருக்க கடவும்னா என்ன? இன்னைக்கு வந்து ஆண்டவரே நான் அப்படி பிள்ளைன்னு இன்னைக்கு பிரசங்கம் கேட்டதுனால அறிக்கை செய்கிறது, அப்புறம் நாளைக்கு வேற ஒன்று கேட்டுட்டு ஆமாம் ஆண்டவரே நானும் ஒரு பாவி தான், அது உறுதியாக இல்லை. இப்போ அப்படிப்பட்ட ஆட்கள் எப்படியும் ஊசலாடிக்கிட்டே இருப்பாங்க, இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் இருந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பெரிய ஆவிக்குரிய வல்லமையோட அல்லேலூயா பிரதர்னுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் புஷ்ஷுன்னு காற்று இறக்கி விட்ட மாதிரி ஆயிடுவாங்க. ஏன்னு சொன்னால் ஒரு நேரம் இப்படி ரொம்ப கரெக்டாக வந்துடுறது, வந்து வசனத்தை கேட்டுறது, அப்புறம் வேற எதையாவது ஒன்று கேட்டுட்டு ஆமாம் பிரதர் நானும் ஒரு என்ன நம்மெல்லாம் என்ன மனுஷன் மனுஷன் தானே பாவி தானே அப்படின்றது தப்புன்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி திசை மாறினாலே இப்படி பண்ணுற அந்த கூட்டத்தில் போனாலே அப்படி ஆயிடும் கொஞ்சம். வேற எதையாவது கேட்கும்போது நிச்சயமா அப்படி ஆயிடும் பாருங்க. வேற எதையாவது கேட்ட உடனே என்ன ஆயிடுது, சரி இவர் சொல்றதும் சரிதான், தேவதாசர் எவ்வளோ தாழ்மையாக சொல்லிட்டாரு, அவரே அப்படி தாழ்மையோட சொல்லும்போது நம்மளும் தாழ்மையோட, அதை விட இன்னும் தாழ்மையா சொல்ல. அதான் ஒருத்தர் சொல்றாரு, அவர் வந்து சபை மூப்பருங்க, அவர் சொல்றாரு நான் குப்பை தூசின்றாரு, நான் அடியேன் குப்பையிலும் குப்பை தூசியிலும் தூசி. ஏன்னா அவர் மூப்பரே அப்படி சொல்றாருன்னா நான் வந்து ஒன்றும் இல்லாதவன், நான் எப்படி? ஆனால் எல்லாம் வேத வசனத்துக்கு ஒவ்வாதது. இதில் உறுதியாய் இருக்க கடவோம். நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் உறுதியாக இருக்க கடவோம். நான் நம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம் என்ன? நான் தேவனுடைய பிள்ளை என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம். அதில் உறுதியாக இருக்க, எது மாற்றவே மாற்றாதீங்க. இன்று முதல் நான் சொல்லுகிறேன், நீங்கள் பல இடங்கள்ல கேட்பீங்க, சிலர் வந்து அப்படி நடுவில் நுழைப்பாங்க, அடியேன் வரும் குப்பையும் தூசியும் வாங்க. நீங்கள் சொல்றீங்க, கர்த்தாவே ஸ்தோத்திரம், இந்த காதுகளை சுத்தப்படுத்துகிறேன், இந்த இருதயத்தை சுத்தப்படுத்துகிறேன், இந்த வார்த்தையை கேட்டதுனால இந்த காது அழுக்காக்கூடாது, இந்த வார்த்தையை கேட்டதுனால என் மனம் கெட்டு போகக்கூடாது, என் இருதயம் கெட்டு போகக்கூடாது. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய ரத்தத்தால் தெளிக்கப்பட்ட இருதயம் இது. நான் குப்பையும் அல்ல தூசியும் அல்ல, நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். என்னுடைய பாவங்களை தேவன் நினைப்பதில்லை. சில நேரம் ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிட்டே போவாங்க. அப்போ இது வேற மாதிரி ஜெபம் பண்ண வேண்டியது, ஆண்டவரே வாயை கட்டுகிறேன், என்ன பண்றது பின்ன? இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க. சில நேரத்தில் இப்படி எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கே ரொம்ப இதாக இருக்கும். நான் எனக்குள்ள சொல்லிக்கிறது, ஆண்டவரே ஸ்தோத்திரம், நான் உம்முடைய பிள்ளை, இவர் எத்தனை சொன்னாலும் நான் நம்புறதில்லை, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதை நான் நம்புகிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் உம்முடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லை. நான் நம்பிக்கை அறிக்கை செய்வதில் உறுதியாக இருக்கிறேன், விசுவாசத்தை அறிக்கை செய்வதில் உறுதியாக இருக்கிறேன். நான் சொல்லுகிறேன், நீதிமான் என்கிற உணர்வு எப்படி அதிகமாகும்? நீங்க சொல்றீங்க, ஐயா எனக்கு அந்த உணர்வு இல்லை, நீங்க சொல்றது கரெக்டு, பாவி என்ற உணர்வு தான் இருக்குது, ஏன்னா அந்த மாதிரி ஒரு இதுல இருந்து வந்துட்டேன் நான், இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ நான் உணர்றேன் ஆண்டவரே, இந்த உணர்வு எனக்குள்ள அதிகரிக்கணும்னா என்னங்க பண்றதுன்னு கேட்குறாங்க சிலர். ஒன்றும் இல்லை, விசுவாசத்தை அறிக்கை செய்வதில் உறுதியாயிருங்கள். என்ன நம்புறீங்க அதை அறிக்கை செய்யறதுல உறுதியாயிருங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதை அறிக்கை செய்யறதில் உறுதியாயிருங்க. தேவனுடைய பிள்ளை என்கிறதை அறிக்கை செய்யறதில் உறுதியாயிருங்கள். புது சிருஷ்டி என்பதை அறிக்கை செய்யறதில் உறுதியாயிருங்கள். தேவன் உங்கள் பாவங்களை நினைப்பதில்லை என்பதை அறிக்கை செய்யறதுல உறுதியாயிருங்கள். இவைகளிலே உறுதியாயிருங்கள். இதுல உறுதியா இருந்தீங்கன்னா, இதே அறிக்கை செய்தீங்கன்னா அப்படியே அது மாறிடும் பாருங்க. வாய் தான் சொல்லியிருக்கு இல்லையா யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தில். இது ஒரு பெரிய இது மாதிரி இருக்கு. திசையை, கப்பலுடைய திசையை, அவ்வளோ பெரிய கப்பல், அத்தனை டன் எடைய ஒரு சிறிய சுக்கானால் அந்த கப்பல் திருப்பப்படுகிறது. இப்படியே நான் பாவி பாவி பாவின்னு போயிட்டு இருக்கிற இந்த கப்பல், இந்த சிறிய சுக்கானாகிய இந்த நாவை உபயோகப்படுத்தினால் நான் பாவி இல்லை, தேவனுடைய பிள்ளைங்கிறத பேச ஆரம்பித்தால், நம்பிக்கை உறுதியாய் அறிக்கை செய்தால் அப்படியே திசை மாறிடும். வெற்றியின் வாழ்க்கை, சந்தோஷத்தின் வாழ்க்கை, நிம்மதியின் வாழ்க்கைக்கு நீங்கள் செல்லுவீர்கள். அந்த டைரக்ஷன்ல, அந்த திசையிலே இந்த கப்பல் செலுத்தப்படும். இருக்கீங்களா?